பாம்பேயில் வந்து ஜன நெருக்கடி ஜாஸ்தியானதுனாலையும் இட வசதி இல்லாதனாலையும் நிறைய பேர் நிறைய கம்பெனிங்க பூனேவை நோக்கி போகிறாங்க. அந்த பூனேலேருந்து டெய்லி பாம்பேக்கு வேலைக்கு வந்துட்டு போவாங்க, பாம்பேலேருந்து பூனேக்கு வேலைக்கு வந்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அந்த ரெண்டு சிட்டியும் வந்து அருகருகே உள்ளது, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உள்ள சிட்டி. கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு கேங்காக சுற்றுவாங்கள்ல, ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு கேங்கு, ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு கேங்கு, ஒரு டீம், அந்த மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் ஆகுறாங்க. நம்மளாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம், படித்து ஒரு வேலைக்கு போய் நம்ம சம்பாதிச்சு வாழ்நாள் முழுக்கும் சம்பாதிச்சு ஐம்பத்தெட்டு, அப்போல்லாம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு தான் ரிட்டையர்மெண்ட் வயசு. அதில் நம்ம ரிட்டையர்ட் ஆகி வரக்கூடிய காசை நம்ம ஏன் ஈஸியாக விரைவாக சம்பாதிச்சு பணக்காரர் ஆகக்கூடாது அப்படின்னு மாற்று வழியில் யோசிக்கிறாங்க. பத்து கொலைகள் பண்ணுறாங்க. அந்த பத்து கொலைகளையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டில் பண்ணுறாங்க. கொள்ளையடிக்கிறதுக்காக பண்ணுறாங்க, பணத்துக்காக பண்ணுறாங்க, ஜாலிக்காகவும் பண்ணுறாங்க. எழுபத்தி ஆறாம் வருஷம் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு இரவு ஏழு மணிக்கு மேலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரையும் கழுத்தை நெரிச்சு நைலான் கயிறால இறுக்கி கொலை பண்ணிடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து என்னென்ன பொருள்கள் இருக்கோ விலை உயர்ந்த பொருள்களை ரெண்டு பேக் நிறைய எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பொறுமையாக உட்காந்து அந்த வீட்டில் அவங்க கிச்சனில் சமைச்சு வச்சுருக்க சாப்பாடு, அந்த உணவு, அதை மொத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து டைனிங் டேபிளில் வச்சு இந்த நாலு பேர் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்றாங்க. பிரகாஷ் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, கூட படிக்கிற பையன். அவங்க அப்பா அங்கே ஒரு ஹோட்டல் வச்சுருக்கார் அதே இடத்துல. அந்த ஹோட்டலுக்கு இந்த நாலு பேரும் போவாங்க. என் ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா பிரகாஷ், அவனை வாடான்னு சொல்லி கூட்டிட்டு இவங்க தங்கியிருக்க இடத்துக்கு கூப்பிட்டு போய் அவனை அங்கேயே தங்க வச்சிடுறாங்க. ஒரு நாள் இருறா அப்படின்னு கூட இருக்கிறாங்க. இருக்கையில் அவங்க அப்பாவுக்கு மிரட்டல் கடிதம் எழுதுறாங்க. உங்கள் பையன் எங்கிட்ட தான் இருக்கான், இருபத்தி ஐயாயிரரூபா பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னா உங்கள் பையனை கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டல் கடிதம் எழுதுறாங்க. அவருக்கு வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, போலீஸுக்கு புகார் கொடுத்துட்றாரு. இந்த பசங்க வந்து போயிட்டு இருக்கனால இவங்களுக்கு தெரியுது இந்த விஷயம், என்ன நடக்குது, பணத்தை ரெடி பண்ணுறாரா என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற பார்த்தா போலீஸுக்கு போகிறாருங்கிறது தெரியுது. போலீஸுக்கு போனதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற பயம் வருது எங்களுக்கு. சங்கர் ஷேட் சாலையில் இருக்க ஒரு பாஃப்னா அவர் வீட்டை வந்து எய்ம் பண்ணுறாங்க. எய்ம் பண்ணி அவங்க வீட்டில் போய் கொள்ளையடிக்கலான்னு போகிறாங்க. மேலே இருக்கக்கூடிய ரூம்லேருந்து இவர் இறங்கி வராரு, அவங்க சொந்தக்காரர். அவர் வந்து பார்த்துறாரு, சூழ்நிலை பார்த்துட்டு டக்குன்னு அவரை துரத்துறாங்க. அவர் ஓடி போய் பாத்ரூமுக்குள்ளே உள்பக்கமாக தாழ் போட்டுக்கிறார். தாழ் போட்டு பாத்ரூமுக்கு அந்த பக்கம் இருக்க ஜன்னல் வழியாக கத்துறாரு, திருடன் திருடன் திருடன். இவங்க மூணு பேரும் தப்பிச்சு நாலு பேரும் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு கொலை பண்ணி ஏணியில் கட்டி அது தண்ணியில் போடுறப்போ ஒரு குடிகாரன், ஃபுல் குடிகாரன் அதை பார்த்துட்டு நிற்கிறான். அது இவங்க பார்க்கல. அந்த குடிகாரன் இவங்க போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த குடிகாரன் நேராக ஃபுல் போதையில் மிட் நைட்டில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்கிறான், இதை மாதிரி எங்கள் ஒருத்தனை கொலை பண்ணி தண்ணியில் போட்டாங்க, இவன் என்ன நினச்சி பார்க்குறான்னா, அவங்க போனதுக்கப்புறம் ஏதாவது பொருள் இருக்குன்னு நினச்சிட்டு அந்த இதை தூக்கி பார்க்குறான். தூக்கி பார்த்தா பாடி இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நினைக்கிறாங்க, இவன் குடியார குடி போதையில் கத்துறான், என்ன சொல்கிறாங்கன்னு காலைல பார்த்துக்கலாம்னு சொல்லி இவனை லாக்கப்பில் தூக்கி போட்டு வச்சுறாங்க. அந்த பையன் அவனோட பிரதரை காணும்னு சொல்லிட்டு அதே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. இவங்களும் அவங்க கூட வராங்க புகார் கொடுக்குது. அவங்க நண்பன் தானே அவன், காணுங்கிறதுக்காக போலீ போலீஸில் புகார் கொடுக்கறதுக்கு இந்த அக்யூஸ்டும் கூட வராங்க. உள்ளே இருந்து லாக்கப்பில் வந்து பார்க்குறான், ஐயோ நான் ராத்திரி பார்த்து நாலு பேர் இவங்க தான் சொல்லி கத்துறான். ஐயோ சார் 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 சார்ங்கிறான். உடனே போலீஸ் என்ன என்னங்கிறாங்க, இந்த நாலு பேர் நிற்கிறாங்க, இவன் தான் சார் நைட்டு கொலை பண்ணான். அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. போகிறப்ப இன்னொரு கிளவராக இன்னொரு வேலை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா,
வணக்கம் சார்.
வணக்கம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுல ஒரு நான்கு நபர்கள் வந்து சீரியல் கில்லர் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. இந்த சீரியல் கில்லரை பத்தியும் அதனுடைய பின்னணிகள் குறித்தும் சொல்லுங்க சார்.
அதாவது புனே பாம்பேக்கு அருகில் உள்ள ஒரு நகரம். அந்த பாம்பேக்கு ஒரு அவுட்டர் சிட்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போ சென்னைக்கு தாம்பரம் எப்படியோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதாவது பாம்பேயில் வந்து ஜன நெருக்கடி ஜாஸ்தியானதுனாலையும் இடவசதி இல்லாதனாலையும் நிறைய பேர் நிறைய கம்பெனிங்க பூனே நோக்கி போகிறாங்க. அந்த புனேலேருந்து டெய்லி பாம்பேக்கு வேலைக்கு வந்துட்டு போவாங்க, பாம்பேலேருந்து பூனேக்கு வேலைக்கு வந்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அந்த ரெண்டு சிட்டியும் வந்து அருகருகே உள்ளது, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உள்ள சிட்டி. அந்த சிட்டியில் வந்து அந்த புனே நகரம் அப்படிங்கிறது எப்படின்னா, அது வந்து ஓய்வு பெற்றவர்கள், வசதியானவர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைதியான இடம், அமைதி பூங்காவான இடம். அந்த இடங்களை வந்து ராத்திரி ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே ஆள் நடமாட்டமே இருக்காது. எல்லாம் பெரிய பெரிய பங்களா இருக்கும். அந்த மாதிரி அமைதியான பகுதி. அந்த பகுதியில் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட் அந்த பகுதியில் ஒரு சிறந்த கல்லூரி ஒன்று இருக்குது. இது தவிர பணக்காரர்கள் மட்டுமே அதிகமாக வசி வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் அந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு கேங்காக சுற்றுவாங்கள்ல, ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு கேங்கு, ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு கேங்கு, ஒரு டீம், அந்த மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் ஆகுறாங்க. அந்த டீம் ஃபார்ம் ஆகுறவங்க வந்து நாலு பேரும் அதே கல்லூரியில் படிக்கக்கூடியவங்க. அவங்க பேர்லாம் என்னென்னா, ராஜேந்திர ஜக்கல் அப்படிங்கிறவர், அவர் தான் மெயின் அதில். ராஜேந்திர ஜக்கல், அவருக்கு வயசு வந்து இருபத்தி ரெண்டு அப்போ அவருக்கு. அப்புறம் திலீப் சுதர் அப்படின்னு இன்னொருத்தர், அவருக்கு வயசு இருபது.
அப்புறம் சாந்தாராம் ஜக்க ஜக்டம் சாந்தாராம் ஜக்டம் அவருக்கு வயசு இருபத்தி மூணு. அப்புறம் முனா அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு வயசு இருபது. அப்புறம் சுகால் சந்தர் சுகால் சந்தர் அவருக்கு வயசு இருபத்தி ரெண்டு. இவங்க அஞ்சு பேர். இதில் வந்து முனாப்ங்கிறவர் வந்து அப்புறம் தான் சேர்றாரு, அவர் வேற ஒரு கல்லூரியில் படிக்கிறாரு. இந்த மெயினான ராஜேந்திர ஜக்கலுக்கு அவர் ஃப்ரெண்டு. முதல்ல இந்த ராஜேந்திர ஜக்கல், திலீப் சுதர், அந்த சாந்தாராம் ஜக்டம், சுகால் சுந்தர், இந்த நாலு சுகால் சத்தக், இந்த நாலு பேரும் தான் ஒரு டீமாக இருக்கிறாங்க. அந்த டீமாக இவங்க சுற்றிட்டு இருக்கையில் இவங்களுக்குள்ள ஒரு ஆசை ஏற்படுது. அதாவது அந்த ஜக்கல் இருக்கார், அவர் வந்து அதாவது அந்த டீமுக்கு லீடர். அவர் சொல்ல, நம்மளாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம், படித்து ஒரு வேலைக்கு போய் நம்ம சம்பாதிச்சு வாழ்நாள் முழுக்கும் சம்பாதிச்சு ஐம்பத்தெட்டு, அப்போல்லாம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு தான் ரிட்டையர்மெண்ட் வயசு. அதில் நம்ம ரிட்டையர்ட் ஆகி வரக்கூடிய காசை நம்ம ஏன் ஈஸியாக விரைவாக சம்பாதிச்சு பணக்காரர் ஆகக்கூடாது அப்படின்னு மாற்று வழியில் யோசிக்கிறார்.
ஓகே.
இந்த விஷயங்களை தன் நண்பர்கள்ட்டையும் சொல்கிறார். சரிப்பா, நீ என்ன சொல்லி நாங்கள் கேட்குறோம், நம்மளும் பணக்காரன் ஆகிடலாம் சீக்கிரமாக, கஷ்டப்பட்டு படித்து அப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை தேடி அதுக்கப்புறம் மாதம் மாதம் சம்பளத்தை வாங்கி வாழ்க்கையில் முன்னேறதை விட இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனியாக இருக்க வீடுகளில், பணக்காரங்க வீடுகளில் மொத்தமாக உள்ளே புகுந்து முதல்ல நோட்டமிடுறாங்க. எந்த வீடு வசதியான வீடு தனியாக தனிமையாக இருக்குது, எந்த வீட்டில் ஆட்கள் கம்மியாக இருக்காங்க, எந்த வீட்டில் வந்து வசதியாக அதாவது பொருள்கள் பணம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நோட்டமிடுறாங்க. நோட்டமிட்டு மொத்தம் அவங்க வந்து பத்து கொலைகள் பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த பத்து கொலைகளையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டில் பண்ணுறாங்க. கொள்ளையடிக்கிறதுக்காக பண்ணுறாங்க, பணத்துக்காக பண்ணுறாங்க, ஜாலிக்காகவும் பண்ணுறாங்க.
ஓகே.
அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷம் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு இரவு ஏழு மணிக்கு மேலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பாந்தர்கர் சாலை அப்படிங்கிற அந்த சட்டக்கல்லூரி சாலையில் அந்த ஒரு வீட்டை இவங்க வந்து குறி வைக்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து யார் வசிக்கிறாங்க அப்படின்னா, காசிநாத சாஸ்திரி அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒய்ஃபு இந்திரா, அவங்க பேர குழந்தைங்க ரெண்டு பேர் அந்த வீட்டில் வசிக்கிறாங்க. அங்கே நல்ல வசதியாக அவங்க இருக்காங்க. அவங்க வீட்டில் நிறைய பணம், தங்கம், பொருள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டை போய் அந்த நாலு பேரும் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோடனே அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க அந்த வேலையாள் வந்து கதவை திறக்கிறாங்க.
அந்த கதவை திறந்த உடனே டக்குன்னு அவரை அட்டாக் பண்ணிடுறாங்க. அவரை அட்டாக் பண்ணி அவரை கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டுட்டு அந்த உடனே அந்த அவங்க அந்த ஒர்க்கர் பேர் வந்து சக்குபாய் வாக், அவங்கள தான் முதல்ல கட்டி போடுறாங்க. இந்த சத்தம் கேட்டு மற்றவங்கெல்லாம் வராங்க. சாஸ்திரியோட ஒய்ஃப் இந்திரா வராங்க, அவங்களையும் கட்டி போடுறாங்க. அந்த பெண் குழந்தைங்க ரெண்டு பேர் வராங்க, அதாவது பிற பிள்ளைங்க, அவங்களையும் கட்டி போடுறாங்க. சாஸ்திரிகள் வராரு, அவரையும் கட்டி போடுறாங்க. எல்லாரையும் கழுத்தை நெரிச்சு நைலான் கயிறால் இறுக்கி கொலை பண்ணிடுறாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சு பேரையும் கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணி போட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து என்னென்ன பொருள்கள் இருக்கோ விலை உயர்ந்த பொருள்களை ரெண்டு பேக் நிறைய எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ரொம்ப சாதுரியமாக சர்வசாதாரணமாக அஞ்சு பேரை கொலை பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு பதற்றம், உடனே தப்பிச்சு போகணுமே தப்பி போகணுமே அப்படிங்கிற பதற்றமே இல்லாமல் பொறுமையாக உட்காந்து அந்த வீட்டில் அவங்க கிச்சனில் சமைச்சு வச்சுருக்க சாப்பாடு, அந்த உணவு, அதை மொத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து டைனிங் டேபிளில் வச்சு இந்த நாலு பேர் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்றாங்க.
ஆ. Okay sir.
சாப்பிட்டுட்டு இது இந்த சாப்பிட்றது வந்து மகாராஜா அப்படின்னு ஒரு சினிமா வந்தது இப்போ.
ஆமா.
அதில் வந்து கொலை கொள்ளைகள் இது மாதிரி ஒரு டீம் பண்ணுவாங்க. பகலில் வந்து அவங்க நல்லவங்களாக வெவ்வேறு வேலை செய்வாங்க.
ஓகே.
ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சுருக்க மாதிரி வச்சுருப்பார் ஒருத்தர், அதில் வேலை செய்கிற மாதிரி ஒருத்தர் இருப்பார். இவங்க நைட் டயத்தில் மட்டும் ஒரு கார் மெக்கானிக் ஷாப், அதில் வந்து ஒருத்தர் வேலை செய்வார். நைட் டயத்தில் இந்த கார் மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறவர் இருக்கார், அவர் அங்கே வந்து சர்வீஸ் கொடுக்குற ஒரு காரை எடுத்துக்கிட்டு வந்து இவங்களை கூட்டிகிட்டு போய் ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய பங்களாக்களில் இதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கவங்கள கையை காலை கட்டி போட்டுட்டு அங்கே இருக்க பொருள்லாம் கொள்ளையடிச்சிட்டு அவங்க வீட்டில் சமைச்சு வச்சுருக்கிறத எடுத்து சாப்பிடுவாங்க.
ம்.
அப்படி சமைக்கலைன்னா சமைக்கிறதுக்காக வச்சுருக்க பொருளை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு போய் இவங்களே சமைச்சு அவங்கள கட்டி போட்டிருக்கவங்க கண் முன்னாலேயே அவங்க பார்த்துட்டு இருக்கையிலே டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியில் அவங்களுக்கு உயிரோட விட்டா சொல்லிவிடுவாங்க இல்லையா, அவங்கள சுட்டு கொண்டுட்டு போயிடுவாங்க.
ஆ. ஆ. ஆமா.
இது இந்த படத்தில் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
அதே மாதிரி இதை பார்த்தா அதை எடுத்தாங்களா என்னமோ தெரியல, இவங்களும் அந்த வீட்டில் இருக்க அவங்க எல்லாரையும் கட்டி போட்டுட்டு அந்த வீட்டில் கொள்ளையடிச்சிட்டு அவங்க முன்னாலேயே அவங்க அதாவது அவங்கள கொள்ளையடிச்சிட்டு போகையில் தான் அவங்கள கொல்றாங்க. அது வரைக்கும் அவங்க உயிரோடு தான் இருக்காங்க. இந்த பொருள்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள கொன்னுட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. போகிறப்ப இன்னொரு கிளவராக இன்னொரு வேலை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாசனை திரவியங்களை அந்த வீடு முழுக்கும் தூவிட்டு போயிடுறாங்க, சென்ட் அடிச்சுட்டு போயிடுறாங்க.
ஓகே.
எதுக்குன்னா காவல்துறை மோப்ப நாய் வந்ததுன்னா இவங்களோட ரேகை, இவங்களோட மோப்பத்தை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு, யார் வந்து போனாங்கன்னு தெரியாமல் இருக்கிறதுக்காக, அதை மறைக்கிறதுக்காக. விஜய் படத்தில் கூட ஒரு படத்தில் மோப்ப நாய்க்காக என்ன பண்ணுவாங்க, மிளகாத்தூளை தூவிட்டு போவாங்க, ஞாபகம் இருக்கா ஒரு படத்தில்?
ஆமா சார்.
அந்த மாதிரி இவங்க வந்து அப்போவே சென்ட் அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது அவங்க செஞ்ச முதல் கொலை. அந்த அஞ்சு பேர் இறந்து போகிறாங்க இதில்.
ஓகே.
அதுக்கப்புறமா இந்த டீம் வந்து இவங்க யோசிக்கிறாங்க, அடுத்தால நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசித்து அடுத்தால என்ன பண்ணுறாங்க, இவங்க கூட காலேஜில் ஒரு பையன் படிக்கிறார். அந்த பையனோட பேர் வந்து பிரகாஷ். அந்த பிரகாஷ் வந்து இவனோட ஃப்ரெண்டு, இவனோட கூட படிக்கிற பையன். அவங்க அப்பா அங்கே ஒரு ஹோட்டல் வச்சுருக்கார் அதே இடத்துல, ஹோட்டல் விஸ்வா அப்படின்னு பேர். அந்த ஹோட்டலுக்கு இந்த நாலு பேரும் போவாங்க. இந்த பையன் பிரகாஷ் ஓனரோட பையன்லாம், இவனும் அங்கே கூட இவங்க கூட வந்து டீ சாப்பிடுவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, அடிக்கடி இவங்க போவாங்க வருவாங்க, ஃப்ரெண்டு. அப்போ இந்த ஜக்கல், ராஜேந்திர ஜக்கல், இவன் ஒரு ஐடியா பண்ணுறான். இது பணக்காரராக இருக்காரே, இவர்கிட்ட இருந்து நம்ம ஒரு அமௌண்ட்டை மிரட்டி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா, யார், அந்த பிரகாஷ், அவனை வாடான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இவங்க தங்கியிருக்க இடத்துக்கு கூப்பிட்டு போய் அவனை அங்கே அங்கேயே தங்க வச்சிடுறாங்க. ஒரு நாள் இருறா அப்படின்னு கூட இருக்கிறாங்க. இருக்கையில் அவங்க அப்பாவுக்கு மிரட்டல் கடிதம் எழுதுறாங்க, உங்கள் பையன் எங்கிட்ட தான் இருக்கான், இருபத்தையாயிரரூவா பணம் கொடுங்க. இருபத்தையாயிரம் அந்த காலத்தில் பெரிய அமௌண்ட்டு.
Okay.
இருபத்தையாயிரரூவா பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னா உங்கள் பையனை கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டல் கடிதம் எழுதுறாங்க. ரெண்டாவது, அந்த பையனை கொண்டு அங்கே கடத்தி கொண்டு வச்சதுக்கு அப்புறமும் இவங்க எப்போது வர்ற மாதிரி அந்த ஹோட்டலுக்கு வராங்க வராங்க காஃபி சாப்பிட்றாங்க, போகிறாங்க.
Okay.
அப்போ வந்து என்ன பண்ணிடுறாங்க, அதை ஒட்டிடுறாங்க எழுதி, இந்த பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத எழுதி இவங்க உட்கார்றாங்கல்ல ஹோட்டலில், அந்த டேபிளுக்கு கீழே பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டிட்டு போயிடுறாங்க.
Okay.
அவங்க அப்பா அதை பார்த்துடுறாரு. அவருக்கு வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, போலீஸுக்கு புகார் கொடுத்துட்றாரு. இந்த பசங்க வந்து போயிட்டு இருக்கனால இவங்களுக்கு தெரியும் இந்த விஷயம், என்ன நடக்குது, பணத்தை ரெடி பண்ணுறாரா என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற பார்த்தா போலீஸுக்கு போகிறாருங்கிறது தெரியுது. போலீஸுக்கு போனதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற பயம் வருது எங்களுக்கு.
Okay.
உடனே என்ன பண்ணுறாங்க, இதை வந்து யாருக்கு தெரியும், அவனை கடத்துறது யாருங்கிறது யாருக்கு தெரியும், அந்த பையனுக்கு மட்டும்தான் தெரியும். யார், பிரகாஷ்க்கு.
Okay.
உடனே அந்த பையனை வான்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி கொடுத்து அவனை கழுத்தை நெரிச்சு கொண்டுடுறானுங்க.
Ah. Okay.
கொன்னுட்டு அவனோட உடம்பை, அந்த உடலை வந்து ஒரு ஓட்டை பீப்பாயில் வச்சு அடைச்சி பக்கத்தில் இருக்க ஒரு குளத்துல கொண்டு போட்டுறாங்க.
Okay.
என்ன ஐடியா அவங்களுக்கு அப்படின்னா, அந்த குளத்துல அதை போட்டோம்னா அந்த ஓட்டை வழியாக மீன்கள் உள்ளே போய் இவன் உடலை சாப்பிட்றோம், உடல் கிடைக்காது அப்படிங்கிறது இவங்களோட ஐடியா.
Okay.
அதே மாதிரி போட்டுறாங்க, போட்டு போயிடுறாங்க. இதுக்கிடையில் இந்த காவல்துறையில் அவர் கொடுத்த புகாரின் பேரில் போலீஸார் தேடுறாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த பையன் என்ன ஆனான்னு தெரியல. இந்த சமயத்தில் அடுத்த இவங்களோட ஒரு ஸ்கீம் ஒன்று போடுறாங்க.
ம்.
கோலாப்பூர் அப்படிங்கிற வந்து அந்த ஊருக்கு போகிறாங்க. போய் அங்கே காஷித் அரவிந்த் காஷித் அப்படின்னு ஒரு பெரிய தொழிலதிபர், அவருக்கு அவர் மனைவி மட்டும் இருக்காங்க. அங்கே போய் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு இவங்க ஐடியா பண்ணுறாங்க. அப்போ அவர் வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாங்க. அப்போ அவர் காஷித் இல்லை, அவர் ஒய்ஃப் தான் இருக்காங்க. அவங்க கதவை திறக்காமல் வெளியே இருந்துக்கிட்டே உள்ளே இருந்துக்கிட்டே வெளியே இருக்கவங்களுக்கு யார் என்னன்னு கேட்குறாங்க. அவர் இல்லை வெளியே போங்கன்னு அனுப்பிச்சிட்றாங்க. உடனே இவங்க காத்திருக்காங்க. அவர் வராரு. அவர் வரப்போ அவர் கூட பேசிக்கிட்டே அவர் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்து கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணுற சமயத்தில் அவர் நல்ல வெயிட்டாக இருக்கிறார்.
ஓகே.
இவங்க நாலு பேரையும் தூக்கி நொறுக்கி அடிச்சிருவார் போல இருக்குது. அதனால் பயந்து போய் நைஸாக ஒரு காரணத்தை சொல்லி வெளியே வந்துடுறாங்க.
ஓகே.
இதுக்கிடையில இவங்க நண்பன் பிரகாஷை கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த நாலு பேரில் இவனோட நண்பன் ஒருத்தர் சொன்னான் இல்லையா, கடைசியான நண்பன், அவன் வந்து இது நமக்கு இது புரியாது அப்படின்னு சொல்லிட்டு சுகால் சித்தக் சுகால் சத்தக் அப்படிங்கிறவன் இந்த நாலு பேரை விட்டு வெளியே கிளம்பி வந்துடுறான்.
ஆ. ஆ.
அவன் வெளியே பிரிஞ்சு வந்துடுறான். அதுக்கப்புறம் ஜக்கல் என்ன பண்ணுறான், இன்னொரு காலேஜில் படிக்கக்கூடிய இவனோட ஃப்ரெண்டு முனா, அந்த முனாப்புங்கிறவரை இந்த டீமில் சேர்த்துறான். ஆக நாலு பேரில் ஒருத்தர் கழிஞ்சிட்டாரு. இப்போ அஞ்சாவது வந்திருக்கிறவர், அதாவது நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தர் மட்டும் வெளியே போயிட்டார். அவருக்கு பேரில் வேற ஒரு ஆளை சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த டீம் வந்து அடுத்த இன்னொரு திட்டம் போடுறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திலகர் சாலையில் உள்ள விஜயநகர் காலனியில் ஜோஷ்வா அப்படிங்கிறவர் ஒருத்தர் வீடு இருக்குது.
ஓகே.
அந்த ஜோஷ்வா வீட்டை உழவு பார்க்குறாங்க. அந்த ஜோஷ்வாவும் அவர் ஒய்ஃபும் ரெண்டு பேருக்கும் ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும்.
ஓகே.
அவங்க மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்காங்க. வேலைக்கு ஒரு சிறுவன் இருக்கான்னு தெரியுது.
ம்.
உடனே அந்த வீட்டை கவர் பண்ணுறாங்க. கவர் பண்ணி அந்த வீட்டுக்கு இந்த பையன் வெளியே போயிருக்கான். அந்த சமயத்தில் கதவை தட்டி உள்ளே பூந்துடுறானுங்க.
ம்.
உள்ளே போய் ரெண்டு பேரையும் கொலை பண்ணிடுறாங்க.
ம்.
ரெண்டு பேரையும் கொலை பண்ணிவிட்டு அங்கே இருக்க பொருள் எல்லாத்தையும் கெட்டிட்டு எடுத்துட்டு இவங்க கிளம்புற சமயத்தில் அந்த வெளியே போன பையன் உள்ளே வரான்.
ஆ.
பாவம் இந்த சிறுவன், அவனையும் கொலை பண்ணிடுறாங்க.
ஓகே. ஆ.
கொலை பண்ணிவிட்டு அங்கேயும் வந்து வாசனை திரவியங்களை தெளிச்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க.
ஓகே.
இது என்றைக்கு நடக்குன்னா அக்டோபர் முப்பத்தொன்று எழுபத்தி ஆறில் இந்த கொலை. அதுக்கப்புறம் இவங்க வந்து பாஃப்னா அப்படிங்கிற ஒரு வீட்டை வந்து சங்கர் ஷேட் சாலையில் இருக்க ஒரு பாஃப்னா அவர் வீட்டை வந்து எய்ம் பண்ணுறாங்க. எய்ம் பண்ணி அவங்க வீட்டில் போய் கொள்ளையடிக்கலான்னு போகிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து அவர் பாஃப்னா இல்லை, அவர் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க ரிலேட்டிவ் ராஜி ஜெயின்னு ஒருத்தர் இருக்கார். வேலை செய்கிற ஃபாரூக் ஹக்கீம்னு ஒருத்தர் இருக்கார். நீங்கள் கதவை தட்டினோன்னா அந்த ஃபாரூக் ஹக்கீம் வந்து கதவை திறக்கிறாரு. கதவை திறந்தோன்னா அவரை கெட்டி ஒரு ரூமில் போட்டுறாங்க. அவர் ஒய்ஃப் வராங்க, அவங்களையும் கட்டி ஒரு ரூமில் போட்டுறாங்க. மேலே இருக்கக்கூடிய ரூம்லேருந்து இவர் இறங்கி வராரு. அவங்க சொந்தக்காரர் அந்த ராஜீவ் ஜெயின்கிறவர், அவர் வந்து பார்த்துறாரு, சூழ்நிலை பார்த்துட்டு டக்குன்னு அவரை துரத்துறாங்க.
ஓகே.
அவர் ஓடி போய் பாத்ரூமுக்குள்ளே உள்பக்கமாக தாழ் போட்டுக்கிறார். தாழ் போட்டு பாத்ரூமுக்கு அந்த பக்கம் இருக்க ஜன்னல் வழியாக கத்துறாரு, திருடன் திருடன் திருடன்னு.
ஓகே.
கத்துறோடனே இவங்களுக்கு பயம் கொடுத்ததாக நம்ம மாட்டிக்குவோம் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில் இந்த அவரோட ஒய்ஃபு அவங்க வந்து க ஒரு ரூமில் அடைச்சி போட்டிருந்தாங்களா, அவங்களும் ஒரு குடுவை, கண்ணாடி குடுவை தூக்கி அவங்க மேலே வீசுகிறாங்க.
ஆ.
அது உடஞ்சி இவங்க மேலே படுது. இவங்க மூணு பேரும் தப்பிச்சு, நாலு பேரும் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க.
ஓகே.
ஓடிட்டு இதில் இந்த மூணு பேர் நம்மளை கண்ணுக்கு கண்ணாக பார்த்துட்டாங்க.
ம்.
அதனால் இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஊரை காலி பண்ணிவிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்துடுறாங்க. வந்து அப்புறம் திருப்பி நாக்பூரில் இருக்காங்க. நாக்பூரில் வந்து இந்த ஜக்தல் இருக்காங்க, ஜக்டர், அவன் வந்து என்ன பண்ணுறான், தன்னோட மா முகத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் தாடி கடிலாம் வச்சுக்கிட்டு பூனேயில் அவன் வந்து இருக்கிறான்.
ம்.
அப்போது பண்டார்கர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் வந்து இவங்களுக்கு வந்து ஜெயந்த் கோகலே அப்படிங்கிறவர் வந்து ஜக்கலோட நண்பர். அவன் ஜெயந்த் கோகலேங்கிற நண்பர்.
ஓகே.
அவர் வந்து இந்த கல்லூரி காலேஜில் அவரும் ஒரு ஸ்டூடெண்ட்டு.
ம்.
அவர் வீட்டுக்கு போயிட்டு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா வந்து சினிமா லைனில் பெரிய ஆள், சினிமா தேட்டர்லாம் வச்சுருக்கிறது, படம் ரிலீஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. உடனே அவர்கிட்ட இருந்து கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு அவர் வீட்டுக்கு போகிறானுங்க அந்த நாலு பேரும். நாலு பேரும் போகிறப்போ அவரும் இல்லை, இவங்க கூட படிக்கிற இவங்க ஃப்ரெண்டும் இல்லை.
ஓகே.
ஆனால் அவனோட பிரதர் ஒருத்தன் அனில்னு ஒருத்தன் இருக்கான். அவனை வான்னு சொல்லி கூட்டு போகிறானுங்க. கூட்டு போய் அவனை மிரட்டுறாங்க, எங்கே இருக்குது நகை இருக்குது, எங்கே காசு இருக்குன்னு சொல்லி கேட்டு கேட்குறாங்க.
ஓகே.
அவன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். உடனே என்ன பண்ணுறாங்க, அவனை கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிடுறாங்க.
ஓகே.
கொலை பண்ணிவிட்டு ஒரு ஏணியில் அவன் பாடியை கட்டி பக்கத்தில் இருக்க ஒரு நதியில் தூக்கி போடுறானுங்க.
ஆ. ம்.
அது தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு கொலை பண்ணி ஏணியில் கட்டி அது தண்ணியில் போடுறப்போ ஒரு குடிகாரன், ஃபுல் குடிகாரன் அதை பார்த்துட்டு நிற்கிறான்.
ஓகே. ஓகே.
அது இவங்க பார்க்கல. அந்த குடிகாரன் இவங்க போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த குடிகாரன் நேராக ஃபுல் போதையில் மிட் நைட்டில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்கிறான், இதை மாதிரி எங்கள் ஒருத்தனை கொலை பண்ணி தண்ணியில் போட்டாங்க.
ஆ.
இவன் என்ன நினச்சி பார்க்குறான்னா, அவங்க போனதுக்கப்புறம் ஏதாவது பொருள் இருக்குன்னு நினச்சிட்டு அந்த இதை தூக்கி பார்க்குறான்.
ஆ.
தூக்கி பார்த்தா பாடி இருக்குது.
ஆ.
ஆஹா பாடி இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வந்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கத்துறான். கத்திட்டு இது மாதிரி சொல்கிறான். போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நினைக்கிறாங்க, இவன் குடிகாரன் குடி போதையில் கத்துறான், என்ன சொல்கிறாங்கன்னு காலைல பார்த்துக்கலாம்னு சொல்லி இவனை லாக்கப்பில் தூக்கி போட்டு வச்சுட்றாங்க.
ம். ஓகே.
லாக்கப்லேயே உள்ளே படுத்து கிடக்குறான். அடுத்த நாள் காலைல, அதாவது இந்த எதிரிகளோட நண்பன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனும் அவங்க அப்பாவும் வந்து அந்த பையன் அவனோட பிரதரை காணும்னு சொல்லிட்டு அதே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க.
ம். ம்.
இவங்களும் அவங்க கூட வராங்க புகார் கொடுக்குது. அவங்க நண்பன் தானே அவன், நண்பனோட பிரதர் தானே, காணுங்கிறதுக்காக போலி போலீஸில் புகார் கொடுக்கறதுக்கு இந்த அக்யூஸ்டும் கூட வராங்க.
ம். ம்.
கூட வந்து இவங்க உட்காந்து போலீஸில் புகார் கொடுக்குறாங்க. இவன் பார்க்குறான், யார் அந்த குடிகாரன், போதை தெரிஞ்சிருச்சு.
ம்.
உள்ளே இருந்து லாக்கப்பில் வந்து பார்க்குறான், ஐயோ நான் ராத்திரி பார்த்து நாலு பேர் இவங்க தான் சொல்லி கத்துறான். ஐயோ சார் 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 சார்ங்கிறான். உடனே போலீஸ் என்ன என்னங்கிறாங்க, இந்த நாலு பேர் நிற்கிறாங்க, இவன் தான் சார் நைட்டு கொலை பண்ணான், அந்த பாடியை கட்டிட்டு ஏணியில் போட்டான், ஏணியில் கட்டி போய் இது மாதிரி தண்ணியில் போட்டான் அப்படிங்கிறாங்க. ஒன்று போலீஸார் நம்பலை. அந்த நாலு பேரையும் பிடிச்சி உட்கார வச்சுட்டு இவங்க இவனை கூட்டு போய் அந்த இடத்த போய் பார்த்தா அந்த தண்ணியில் வந்து அடிச்சுட்டு போகாமல் அது ஏணி அங்கேயே அங்கே கிடக்குது, அதுக்குள்ளே பாடி இருக்குது. பார்த்துட்டாங்க. அப்புறம் இவங்களை ச எப்படி விசாரிக்கணுமோ அந்த முறைப்படி விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதில் இவங்க செஞ்ச கொலைகளை ஒத்துக்கிறாங்க. முதல்ல ஒரு அஞ்சு பேர் ஒரு கொலை, இவங்க நண்பன் தேட்டருக்காரரோட பையனை ஒரு கொலை, அதுக்கப்புறம் அந்த ஜோஷுவா வீட்டில் ஒரு மூணு கொலை, ஒம்பது கொலையாச்சு. பத்தாவது கொலை அந்த அனில், என் ஃப்ரெண்டோட தம்பி பிரதர், அவனை கொலை பண்ணது. ஆக பத்து கொலை பண்ணியிருந்தாங்க. இதுக்காக கேஸ் நடந்தது. இதில் இவங்க டீம்லேருந்து பிரிஞ்சு போனானே அந்த பையனுக்கு மட்டும் அவன் அபூர்வராகி சாட்சி சொல்லிட்டான் நடந்ததை. இதில் இந்த நாலு பேர், ஜக்தல், ராஜேந்திர ஜக்தல், திலீப் சுதார், சாந்தாராம் ஜக்டம், முனாப், இந்த நாலு பேரையும் எரவாடா ஜெயிலில் பதினஞ்சு அஞ்சு எழுபத்தெட்டு அன்னைக்கு தூக்கில் போட்டாங்க. இந்த நாலு பேரும் ஒரே சமயத்தில் தூக்கில் போட்டது போட்டது இந்தியாவில் அதான் முதல் தடவை நடந்தது. ஆக படிக்க போன பையங்க படித்து இந்த நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் உழைக்கிறத விட்டுட்டு வாழ்க்கையில் திடீர்னு பணக்காரர் ஆகணுங்கிற கெட்ட நோக்கத்தோட, தவறான நோக்கத்தோட கொள்ளையடிக்க ஆரம்பித்து கொலை பண்ணி, அதில் கூட படிக்கக்கூடிய நண்பன் ஒருத்தனை கொலை பண்ணி, இன்னொரு நண்பனோட சகோதரனை கொலை பண்ணி, அப்பாவிகள் இறந்து போன எல்லாருமே அப்பாவிகள், யாரும் எந்த தவறும் செய்யலை. இந்த மாதிரி பத்து அப்பாவிகளை கொலை பண்ணி இந்த மாதிரி கடைசியில் அவங்களும் தூக்கில் இடப்பட்டு கொலை செய் அதாவது சட்டத்தின் முன்னால் அவங்க வந்து தண்டிக்கப்பட்டார்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிச்சயமாக யாருக்கும் வரக்கூடாது. இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்கள் குழந்தைங்க நல்ல விதமாக படித்து இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு, உங்கள் வீட்டையும் முன்னேற்றத்துக்கு, நல்ல சிட்டிசனாக உருவாக்குறதுக்கு உள்ள வழியை பாருங்கள். இந்த மாதிரி தவறான ஒரு நோக்கத்தில் ஒரு டீமாக சேர்கிறப்போ அவங்களுக்குள்ள டீம் சைக்காலஜிம்பாங்க, மாப் சைக்காலஜிம்பாங்க. மொத்தமாக தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் நல்லவனாக தான் இருப்பான். மொத்தமாக சேரையில் அவங்களுக்குள்ளே மாதிரி தீய எண்ணங்கள் இது மாதிரிலாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் உங்கள் குழந்தைகள் இது மாதிரி கெட்டு போகாமல், கெட்ட நண்பர்களுடன் பழகாமல், கெட்ட எண்ணங்களுடன் வளராமல் பத்திரமா பார்த்துங்க. நல்ல சிட்டிசனாக உருவாக்குங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.